நியோம் என்பது சவுதி அரேபியாவின் தபூக் மாகாணத்தில் கட்டமைக்கப்படும் ஒரு திட்டமிடப்பட்ட நகரமாகும். சவுதி இளவரசர் முகமது பின் சல்மானின் கனவு திட்டமான இது கடந்த 2017ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. நியோம் நகரமானது செங்கடலின் வடக்கு முனையில் எகிப்துக்கு கிழக்கே அகாபா வளைகுடாவுக்கு அருகிலும் மற்றும் ஜோர்டானுக்கு தெற்கேவும் அமைந்துள்ளது. நியோம் நகரின் மொத்த திட்டமிடப்பட்ட பரப்பளவு 26,500 சதுர கிலோமீட்டர் ஆகும். நியோம் ப்ராஜெக்டானது 4,60,000 வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் என்றும் நாட்டின் GDPயில் சுமார் 48 பில்லியன் டாலர்கள் மதிப்பை கூட்டும் என்றும் Saudi Arabia கூறியிருந்தது. புதிதாக உருவாக்கப்படும் நியோம் நகரில் காலநிலையானது சூரிய ஒளியில் நனைந்த கடற்கரைகள் முதல் பனி மூடிய மலைகள் வரை இருக்கும் என்று கூறப்படுகிறது. மேலும் இந்த தனித்துவமான புதுமை நகரம் அதன் குடியிருப்பாளர்களுக்கு மேம்பட்ட வாழ்வாதாரத்தை வழங்குவதாகவும் சுற்றியுள்ள இயற்கை நிலப்பரப்பில் 95% பாதுகாப்பதாகவும் Saudi Arabia கூறுகிறது. நியோம் நகரில் உருவாக்கப்படும் the line என்பது ஒரே நேர்கோட்டில் உருவாக்கப்படும் ஒரு ஸ்மார்ட் சிட்டியாகும். நேர்கோட்டில் நீண்ட ஒரே கட்டிடத்தில் அமையவிருக்கும் இந்த ஸ்மார்ட் சிட்டி கார்கள், தெருக்கள் அல்லது கார்பன் எமிஷன்ஸ் இல்லாத வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் சவுதி இளவரசர் சல்மானின் இந்த கனவு நகரம் நனவாகும் சாத்தியம் குறைவு என்கிறது வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலின் அறிக்கை. வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் அறிக்கையின்படி நகரம் முழுமையாக கட்டி முடிப்பதற்கு 2080ஆம் ஆண்டு வரை ஆகும் மற்றும் இதற்கு ஆகும் மூலதன செலவு சுமார் 8.8 ட்ரில்லியன் டாலர்களாக உயர்ந்துள்ளது. இது சவுதி அரேபியாவின் ஆண்டு பட்ஜெட்டை விட 25 மடங்கு அதிகமாக உள்ளது. இந்த அதிர்ச்சியூட்டும் செலவு நியோம் நகர திட்டத்தின் சாத்தியக்கூறு குறித்து சந்தேகங்களை எழுப்புகிறது. மத்திய கிழக்கின் நவநாகரிக மற்றும் நவீன நகரமான துபாயை காட்டிலும் நியோம் ஒரு அல்ட்ரா மாடர்ன் நகரமாக உருவாகக்கூடும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே போகும் செலவு சவுதி இளவரசர் சல்மானின் கனவு திட்டமான நியோம் நகரம் நனவாகாமல் போகலாம் என்று வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் கூறுகிறது. சவுதி விஷன் 2030யின் ஒரு பகுதிதான் நியோம் நகர திட்டம். இது Saudi Arabia அதன் பொருளாதாரத்திற்கு வெறுமனே எண்ணெயை மட்டும் சார்ந்திருப்பதை குறைத்து பொருளாதாரத்தை பல்வகைப்படுத்துவதை நோக்கமாக கொண்டது.